கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் ஆறு பதினாறு.
மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாய் இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா?
மரணத்திற்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாய் இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? ரட்சிக்கப்பட்ட பிறகும் ஒருவரால் பாவம் செய்ய முடியும். ரட்சிக்கப்பட்ட பிறகும் அந்த புதிய சிருஷ்டியின் வாழ்வை வெளியே பெற்றுக்கொள்ள முடியாமல் சாத்தானுக்கு இடம் கொடுத்து உலகத்தோடு ஒரு ஒத்த வாழ்வை என்ன செய்ய முடியும்? வாழ முடியும். அவருடைய சிறந்ததை தவற விட்டு விட்டு ஒரு அடிமைத்தனத்தோடு அவருடைய சித்தம் என்னங்கிறது தெரியாம வாழ்வை முடித்து கொண்டு என்ன செய்ய முடியும்? போக முடியும். சத்தியம் அறியவில்லை என்றால், அவருடைய சித்தத்தை தெரிந்து கொள்ள தெரியவில்லை என்றால், ரட்சிப்பை குறித்து, சத்தியத்தை குறித்து, சுவிசேஷத்தை குறித்து தெரியலன்னு சொன்னாலே ஒரு விசுவாசியால ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன செய்ய முடியாது? வாழ முடியாது. ஒரு குறைகளோடு கூடிய ஒரு வாழ்வு, தேவனுடைய சித்தத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாழ்வை தான் முடித்து விட்டு இந்த உலகத்தை விட்டு என்ன செய்யணும்? போகணும். வசனம் சொல்லுது பாருங்க, நாம எதற்கு கீழ்ப்படியும்படி இடம் கொடுக்கிறோமோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறோம். அப்ப ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம பாவத்துக்குள்ள போனா என்ன செய்யணும்? அதை தான் ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது சொல்கிறது. வாசிக்கலாம். ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
தேவன் நம்மை பாவியாக பார்ப்பது இல்லை. சத்தியம் இதுதான். இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒரு விசுவாசியை தேவன் எப்படி பார்க்கிறது இல்ல? பாவியாக பார்க்கிறது இல்லை. அவர் கிறிஸ்துவுக்குள் நீதிமானாக பார்க்கிறார். அதற்காக நான் பாவம் செய்யலாமா அப்படின்னு கேட்டா ரோமர்ல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு, கூடாதே. ஏன் அப்படின்னா, முதல் பாயிண்ட், பாவம் செய்கிற இயல்பை நம்மிடத்தில் இல்லை. ரெண்டாவது, அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நம்மை பரிசுத்தராக அவர் என்ன செய்திருக்கிறார்? உருவாக்கி இருக்கிறார். அந்த ஆபரணத்தினால் நம்மை அலங்கரித்திருக்கிறார். மூன்றாவது, நம்ம பாவம் செய்யும் போது சாத்தானுக்கு அங்க என்ன செய்யறோம்? இடம் கொடுக்கிறோம். தேவனுடைய வல்லமை, அவருடைய வாழ்வு வெளிப்படுவது அந்த இடத்துல என்ன செய்யப்படும்? தடுக்கப்படும்.
கிருபைங்கிறது லைசன்ஸ் கிடையாது. பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறதை தவிர பாவம் செய்வதற்கான சுதந்திரம் கிடையாது. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. பாவம் நம்மை மேற்கொள்ள முடியாது, பாவம் நம்மை அடிமைப்படுத்த முடியாது, பாவம் அது நம்மை ஆண்டு கொள்ள முடியாது. பாவத்தின் அதிகாரம் நம் மீது இருந்து என்ன செய்யப்பட்டிருக்கு? உரிந்து கொள்ளப்பட்டிருக்கு. அதுதான் கிருபை. நம்ம பாவம் செய்யறதுக்காக அது கிடையாது. அந்த இடத்துல போனா பாவத்துக்கு உள்ள நிற்கும் பொழுது குற்ற மனசாட்சியோடு, ஒரு கவலையோடு, ஒரு பாரத்தோடு, இல்ல நான் பாவிதானே, நான் இதுலயே நான் இருந்து கொள்ளுகிறேன், எனக்கு மீட்பு கிடையாது, என்னை தேவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார், எனக்கு விடுதலை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பாவத்திலே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது சொல்லுது. ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுறது குற்ற மனப்பான்மையோடு இல்ல, அழுது புலம்பலோடு இல்ல, எனக்கு மன்னிப்பாரா மன்னிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி தயங்கி தயங்கி இல்ல, எனக்கு அங்கு மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மீது விசுவாசத்தோடு அறிக்கையிட வேண்டும். நம்ம அறிக்கையிடுறதுலயும் ஒரு முறை இருக்குது. எப்படி நம்ம பாவத்தை அறிக்கையிடணும்? எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு இல்லை, எனக்கு தருவாரா தரமாட்டாரான்னு இல்லை. சிலுவையில் அந்த மன்னிப்பு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய ரத்தம் என்னை கழுவி இருக்கிறது, என்னை நீதிமான் ஆக்கி இருக்கிறது, என்னை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறது. அவருடைய ரட்சிப்பினால், அவருடைய நீதியினால் என்னை அலங்கரித்திருக்கிறார். அவர் எனக்குள் இருக்கிறார். இந்த இயல்பு என்கிட்ட கிடையாது, இதுல இருந்து எனக்கு விடுதலை வேணும்னு சொல்லி அந்த மன்னிப்பை என்ன செய்யணும்? கேட்கணும். அந்த மன்னிப்பு கேட்கும் பொழுது அவர் சிலுவையில் கொடுத்த மன்னிப்பு, அவர் கொடுத்த கிருபை அந்த இடத்துல வெளிப்பட ஆரம்பிச்சிரும். எந்த பாவ செயல் சாத்தானுக்கு நம்ம வாழ்க்கையில இடம் கொடுத்திருக்கிறதோ அந்த இடத்துல இருந்து சாத்தான் ஓடி போவான். அந்த விளைவுகள்ல இருந்து உங்களால என்ன செய்ய முடியும்? வெளியில வர முடியும். அந்த இடத்துல கிருபையை நீங்க பிடித்து கொள்ளும் போது பாவத்திலிருந்து உங்களால என்ன செய்ய முடியும்? வெளியில வர முடியும். இதுதான் பாவத்தை குறித்து தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படி உங்க கற்பனையை மாற்றுவது.
ஹல்லேலூயா. Praise the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.